கடன் வாங்குறது நல்லதா கெட்டதா அப்படின்றத பத்தி பேச போறோம். கடன் வாங்கலாம், எல்லா நாடுகளும் கடன்ல தான் இருக்கு, அந்த கடன் வாங்கினதுனாலதான் எல்லா நாடே உருப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பேசுறதுக்காக வந்திருக்காங்க நெல்லை சுப்பையா.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 3 பக்கமும் கடல், 4 பக்கமும் கடன். அப்படி கடன் வாங்குற நாடாதான் இந்தியா இருந்துச்சு. மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப ஒரு பத்திரிகை நிருபர் கேட்கிறார், உலக வரைபடத்துல குடமுலா அப்படின்னு ஒரு நாடு உண்டா அப்படின்னு கேட்கிறார். ராஜாஜி சொல்றார், சத்தியமா கிடையாது அப்படிங்கிற. எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றீங்க? அப்படி ஒரு நாடு இருந்தா அந்த நாட்டிலையும் இந்தியா கடன் வாங்கியிருக்கும்லா அப்படின்னாரு. அப்போ கடன் வாங்குற நாடா இந்த இந்தியால டாலர் தேசத்தோட தளபதி பாராக் ஒபாமா பாராளுமன்றத்துல வந்து என் நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கான ஒப்பந்தத்தை இந்திய மண்ணில் போட்டுட்டு போறேன்னு சொல்றாருன்னா, இந்தியா இந்த அளவுக்கு வல்லரசா உயர்ந்திருக்குன்னா கடன் வாங்கின நாடா இருந்தனாலதான் இன்னைக்கு கடன் கொடுக்கிற நாடா மாறி இருக்கு. பால் பாக்கி, மளிகை பாக்கி, வாடகை பாக்கி, வட்டி பாக்கின்னு அந்த பாக்கி இந்த பாக்கின்னு பாக்கி கட்டுக்கிட்டு இருக்கிற அந்த நடுத்தர வர்க்கத்தை ஒரு பாக்கியசாலிகளா மாத்தணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸே நிறைய பேர் கடன் வாங்குறாங்க. எங்க குடும்பத்துல நான் தான் முதல் ஜெனரேஷன் சென்னைக்கு வந்திருக்கேன். நான் இந்த நேரத்துல வீடு வாங்கினாதான் உண்டு. அடுத்த தலைமுறையில வாங்கினா திண்டிவனம் சென்னைக்கு மிக அருகில் இப்ப விளம்பரம் போடுறானே, அதே மாதிரி திருநெல்வேலி சென்னைக்கு மிக அருகில்னு போட்டுருவான். அந்த அளவுக்கு இடமே வாங்க முடியாது.
அது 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 நடக்குங்க, அது நடக்கும், அதை விடுங்க.
இன்னைக்கு நான் சென்னையில ஒரு நிமிஷம் சார் முடிச்சுக்கிறேன். சென்னையில இன்னைக்கு நான் சொந்தமா வீடு வாங்கியிருக்கிறேன், சொந்தமா இடம் வாங்கியிருக்கிறேன். அந்த சந்தோஷத்தை முதல் நாளே நான் அனுபவிக்கிறேனா இல்லையா? அதாவது ஒருத்தருக்காக எமர்ஜென்சில ஒருத்தங்க கடன் வாங்குறாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் வந்து அந்த கடனை அடைக்கணும் அவசியம் கிடையாதுங்க. ஒரு இன்ஜின்னா 10 பெட்டி இழுக்கும்னா 10 பெட்டி தான் அது இழுக்கும். அதுக்கு மேல 4 பெட்டி இழுக்குன்னா அடுத்த இன்ஜின் மாட்டினாதான் அந்த பெட்டி இழுக்க முடியும். அதே மாதிரி அப்பாக்காக அம்மா கடன் வாங்கியிருக்காங்கன்னா அடுத்த இன்ஜினா பையன் புறப்பட்டு வருவாங்கிற நம்பிக்கையில தான் ஒவ்வொரு பேரண்ட்டும் எமர்ஜென்சில கடன் வாங்குறாங்க.
இப்போ இருக்கிற ஓல்டேஜ் ஹோமை பார்த்தா பையங்க அடைப்பாங்களா சார்? எதை நம்பி சார் நாங்கள் வாங்க முடியும்?
அதாவதுமா
பையன்
இல்ல இல்ல, என்ன மேடம்?
இல்ல உங்களை நான் வந்து உண்மையிலே மதிக்கிறேன்.
செய்வான்னு எப்படி சார் சொல்ல முடியும்? நீ வாங்கின கடனை நான் எப்படி அடைப்பேன்னு கேட்பான்.
இல்ல இல்ல, அவ அந்த தம்பி சொன்னார் பாத்தீங்களா?
இப்போ பாச உணர்ச்சியும் கிடையாது.
இல்ல அந்த தம்பி சொன்னாரு கடன் வாங்கி நான் படிச்சேன்னாரு.
எனக்கு நீ என்ன வச்சிருக்கேன்னு கேட்பான்.
அவர் கடனேன்னு படிக்கல, கடன் வாங்கி படிச்சேன்னாரு. புரியுதுங்களா? உங்க தலைமுறை எப்படி தெரியுமாமா, சேமிச்சதை வச்சு வாழ்ந்தீங்க, அது நேற்றைய தலைமுறை.
ஆமாம், எஸ்,
இன்னைக்கு இருக்கிற தலைமுறை ரெண்டா பிரிக்கலாம். சேமிக்காமே வாழ்றது ஒரு தலைமுறை, இன்னொன்னு வாழாமலே சேமிக்கிறது ஒரு தலைமுறை.
ஆமாம். இப்போ இருக்கிற தலைமுறைக்கு சார்,
உண்மை அதான். சேர்த்து சேர்த்து வைக்கிறானே தவிர அனுபவிக்கிறது இல்ல. சில பேர் சேர்க்காம என்ன செய்யறான், வாழ்ந்துட்டு போறான். ரெண்டு பேருக்கு எது தேவையா இருக்குன்னா கடன் கண்டிப்பா தேவை.
சார்.
அது இல்லாம ரெண்டு பேரும் இந்த காலத்தை வாழ முடியாது. இப்ப 40 லட்ச ரூபா என்கிட்ட இருக்கு. இந்த கால்குலேஷன் நல்லா கவனிங்க. இந்த 40 லட்ச ரூபாய் வச்சு நான் ஒரு 40 லட்ச ரூபா வீடு வாங்குறேன்னு வைங்களேன், அது புத்திசாலித்தனம் கிடையாது. இதே 40 லட்ச ரூபா நான் பேங்க்ல பிக்சடா போட்டு மாச வட்டியே எனக்கு ஒரு 35,000 ரூபா வருது, அது இஎம்ஐயா கட்டுற மாதிரி நான் ஒரு வீடு புக் பண்றேன்னு வைங்களேன், 15 வருஷம் கழிச்சு எனக்கு அந்த வீடு சொந்தமாயிரும். அந்த 30 லட்ச ரூபா வீடு 70 லட்ச ரூபா இருக்கும். அதே நேரத்துல எனக்கு ஏதாவது அவசர செலவு வந்தா அந்த 30 லட்சத்தை 5 3 2 பிரிச்சு போட்டேன்னா அந்த வருஷத்துக்கு தகுந்த மாதிரி நாங்க என்ன செய்ய போறோம், அதை எடுத்துக்க போறோம். நான் வாடகை வீட்டுல இருக்க வேண்டாம், சொந்த வீடு, உடனே கிரகப்பிரவேசம். எல்லார் மத்தியிலும் நம்ம ஒரு பெருமை சொல்றேன். நான் வீடு வாங்கிட்டு பெருமையா சொல்றேன். ஏன்னா ஒரு நிகழ்ச்சினா விளம்பரம் வேணும் இல்லையா?
ஏன் சார்
ஓகே சார், ஓகே சார், நீங்க சொல்றது அக்ரி.
சரி, இல்ல அவர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்த சுட்டி காட்டினாரு.
வந்து கடன் வாங்குறான்.
நம்மளுடைய இதுக்கு முந்தி இருந்த ஜெனரேஷன் வந்து சேமிக்கத்தான் செஞ்சாங்க, வாழவே இல்லை அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது உண்மையும் கூட. நம்ம ஜெனரேஷன் வந்து நம்ம வாழவும் செய்யறோம், சேமிக்கவும் செஞ்சோம். இந்த அடுத்த ஜெனரேஷன் போகிற போக்கு தான் அப்படின்றது தான் வந்து நம்ம என்ன அப்படின்ற அந்த போக்கை நம்ம தொடர்ந்து பேசுவோம் சிறிய இடைவேளைக்கு.
எல்லாமே பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க கிட்ட வாங்கின கடனை பற்றி பேசுகிறாங்க. அதெல்லாம் எந்த விதமான ஷூரிட்டியே கிடையாது. அதை திருப்பி வாங்குறதுல இவங்க படுற பாட சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே எங்கே வேலை பார்க்குறோம், அட்ரஸ் ப்ரூஃப் என்ன, ஐடி ப்ரூஃப் என்ன, சேலரி சர்டிஃபிகேட் என்ன, எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு தான் பேங்கிங்கே நமக்கு லோன் கொடுக்குறாங்க. அந்த பேங்குகளே அவங்ககிட்டேருந்து லோனை திருப்பி வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டதுனால தான் கிட்டத்தட்ட 9000 புள்ளிகளை தொட்ட இந்திய பங்குச்சந்தையை வந்து இப்போ 8700 தாண்டி கீழே போய்கிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா,
இப்போ 7900 தொடப்போகுது கிட்டத்தட்ட.
ரிகவரி இல்லை அப்படின்றதுனால தான்.
இல்ல, அது காரணம். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இங்கேருந்து திருநெல்வேலிக்கு ஒரு பஸ் நல்லபடியா போய் சேர்ந்துச்சுன்னு வைங்களேன், அது பேப்பர்ல யாரும் போட மாட்டாங்க, ஆக்சிடென்ட் ஆனா தான் போடுவாங்க. எப்ப இந்த பங்குச்சந்தை இந்த பேங்க் நிப்டியால கீழே குறைஞ்சதோ அதே பங்குச்சந்தை மறுபடியும் மேல வர்றதுக்கு யார் காரணமா இருப்பாங்க தெரியுமா? இதே மாதிரி கடனை வாங்கி தொழில் செஞ்சு அந்த தொழில லாபம் ஈட்டி முதலாளிங்க பல பேர் வராங்க பாத்தீங்களா, அவங்களாலதான் மறுபடியும் இந்த சந்தை மேல வருங்கிறது தான் உண்மை.